அக்கௌண்ட்ஸ் மெனுவில் லெஜர் கிரியேஷன் போயிட்டு பொதுப்பேரீடு தலைப்பில் அஞ்சு வியாபார செலவுகள், இதில் லிஸ்ட்டில் கடைசியாக வந்தோம்னா ஊக்கத்தொகை சங்கத்தின் மூலமாக வழங்கியது. இது ஏற்கனவே இந்த ஹெட்டு இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லாட்டி இந்த ஹெட்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். இது ஒன்று. அடுத்து ஒன்பதாம் நம்பர் அனாமத்து கொடுபட வேண்டியதில் ஊக்கத்தொகை உள்ளூர் விற்பனை, என்டர் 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 சேமிப்பு கொடுத்துட்றேன். இதுக்கப்புறம் sales union deduction head creation, இதில் பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லோக்கல் சேல்ஸ் டிஃப்னு போட்டுடுறேன். பிடித்தத்தில் உள்ளூர் விற்பனை வித்தியாசம் சேமிப்பு. இதுக்கடுத்து அக்கௌண்ட்ஸில் cash book link creation union deduction இதை கிளிக் பண்ணிவிட்டு பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு லோக்கல் சேல்ஸ் டிஃப்ரென்ஸுக்கு இப்போ புதுசாக க்ரியேட் பண்ண ஹெட்டை வந்து கொடுத்துடணும். இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அனாமத்து கொடுபட வேண்டிய இனத்தில் இருக்கணும். சேமிப்பு. இது ப்ரைமரி செட்டிங். இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி செய்ய வேண்டியது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரியில் இரநூத்தி ஏழு வியாபார செலவுகள். இப்போ நம்ம பத்து லிட்ரு எக்ஸ்ட்ரா அந்த வித்தியாசம் வருதுன்னா அந்த முந்நூறுரூவாய்க்கு மட்டும் நம்ம என்ட்ரி போட்டால் போதும். என்றைக்குமே வியாபார செலவுகள் செலவுகளில் தான் வரும். ஸோ பக்கம் வந்து செலவு வச்சுக்கணும். இரநூத்தி எட்டு என் கம்ப்யூட்டரில் இரநூத்தி எட்டு வருது. உங்கள் கம்ப்யூட்டரில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து இங்கே ஃபீட் பண்ணிக்கணும். ஊக்கத்தொகை உள்ளூர் விற்பனை வித்தியாசம் இதை கொடுத்துட்டு இதில் முந்நூறு வரவு போட்டுக்கணும். இதை சேமிப்பு கொடுத்துட்டு யூனியன் பில்லை என்றைக்கு வந்து அந்த பணத்தை பிடித்தம் பண்ணுறாங்களோ யூனியன் பில் என்ட்ரியில் அந்த பர்டிகுலர் பில்லுக்கு இங்கே அந்த முந்நூறுரூவா கழிஞ்சிக்கிறோம் ஆட்டோமேட்டிக்காக. இது கழியாத வரைக்கும் இரநூத்தி எட்டில் பெண்டிங் வந்து வரவில் இருக்கும். யூனியன் பில்லை கழிஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ ஆகிடும்.